ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4 கொள்குறி வகை வினாக்கள் வந்து 4 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 11வது கொஷின் பாருங்கன்னு கேட்டுக்கிறாங்க. பின்வருவனற்றில் எது ஒரு முழுவை குறிக்காதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் எழுதுனீங்கன்னா அதில் ஒன்று வந்து முழு எண்ணாக வராது, அதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு 0 வகுத்தல் கழித்தல் 7னா மேலே 0 வரதுனால இதுக்கு 0 வர ஆன்சர். ரெண்டாவது பாருங்கள், 20 வகுத்தல் கழித்தல் 4னா ஒரு நாள் 4 5 நாள் 20, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 5ன்னு வரும். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், கழித்தல் 9/3னா ஒரு 3 3 3 3 9, கழித்தல்னால் இது கழித்தல் 3ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷினு 12/5, இது வகுத்திங்கன்னா ஓர் 5 5 2 5 வரும், மறுபடியும் 2 மீறும். அப்போ இங்கே 12 5ஆல் வகுத்திங்கன்னா 2 5 10, இங்கே 2 மீறுதுங்களா? இது பின்னமாக எழுதுனிங்கன்னா எப்படி வரும்னா 2 முழு எண் 2 முறை வருதுங்களா? மறுபடியும் மீதி என்ன வருது, 2 பை 5ஆல் தானே வகுக்கிறோம், அதனால 5. அப்போ இதுக்கு வந்து இந்த பின்ன வடிவில் வருதுங்களா? இதுக்கு ஆன்சர் இப்படி தான் எழுதணும். அப்போது இதெல்லாம் முழு எண்கள், இது ஒன்று தான் பின்னத்தில் வருது. அப்போது இதுதான் இதுக்கு கரெக்டான ஆப்ஷன். நாலாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் 12வது கொஷினு, கழித்தல் 16 வகுத்தல் 4க்கு சமமானது எது? இதுக்கு சமம்னா இதுக்கு வர ஆன்சர் தான் இதுலேயும் ஒன்றுத்துக்கு அதே ஆன்சர் வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு கழித்தல் 16 வகுத்தல் 4ஆல் வகுத்திங்கன்னா ஒரு நாள் 4 4 நாள் 16, அப்போ கழித்தல் 4ன்னு வருது இதுக்கு ஆன்சர். அப்போ இதில் எதுக்கு கழித்தல் 4 ஆன்சர் வருது அதுதான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். அப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், கழித்தல் 16/4னா இன்னொன்று கழித்தல் இங்கே மீறுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 4 4 நாள் 16, அப்போது கழித்தல் கழித்தல் 4ன்னு வருது. அப்போது கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் 4ன்னு வந்துடும் இதுக்கு. ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், கழித்தல் 16 பை கழித்தல் 4னா கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடும், ஒரு நாள் 4 இது மீறுதுங்களா? அப்போது 4 முறை, அப்போ கூட்டல் 4 இது கூட ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க, 16 பை கழித்தல் 4, அப்போ ஒரு நாள் 4 4, அப்போ இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 4ன்னு வரும். நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க, கழித்தல் 4 வகுத்தல் 16னா இது பெரிய நம்பரால் வகுக்கிறனாலே ஒரு நாள் 4 4 நாள் 16, அப்போது கழித்தல் 1/4 இது பின்னத்தில் வருது, இது வராது. கழித்தல் 4 இதுக்கும் ஆன்சர், இதுவும் கழித்தல் 4. அப்போ மூணாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். 16 வகுத்தல் கழித்தல் 4 தான் இது கரெக்ட் ஆப்ஷன் மூணாவது.
புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 13வது கொஷின் என்ன கேட்டிங்கன்னா கழித்தல் 200 வகுத்தல் 10னா பாருங்கள், கழித்தல் 200 வகுத்தல் 10 is equal ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம். அப்போ கழித்தல் 20 மீறுதுங்களா? அப்போது இது கழித்தல் 20. அப்போ இது கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் 14வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க, பின்வரும் எந்த செயலியல் முழுக்களில் தொகுப்பு அடைவு பண்பை பெறாது? அடைவு பண்பு எதுக்கு வராதுன்னா வகுத்தலுக்கு மட்டும்தான். அப்போ வகுத்தல் தான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.